திருத்தணி அருகே நெமிலி வாக்குச்சாவடி மையத்தில் ஓட்டு அளிக்க வந்த 72 வயது முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. ஓட்டுச்சாவடி மையத்தில் பரபரப்பு. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதிக்கு உட்பட்ட நெமிலி ஊராட்சியில் உள்ள வாக்குச்சாவடி மையம் 269. இந்த வாக்குச்சாவடியில் இதே கிராமத்தைச் சார்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனது தந்தை கனகராஜ் வயது 72 என்பவரை வாக்களிப்பதற்காக அழைத்து வந்துள்ளார். அப்போது வாக்குச்சாவடி மையத்திற்கு உள்ளே வந்தவர் வாக்களிக்க செல்லும் பொழுது திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது மகன் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு மயங்கி விழுந்த கனகராஜ் அழைத்து கொண்டு வந்துள்ளார். திருத்தணி அரசு பொது மருத்துவமனையில் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கனகராஜ் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்று தெரிவித்துள்ளனர். வாக்குச்சாவடி மையத்தில் முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் திருத்தணி சட்டமன்ற தொகுதியில் பெரும் பரபரப்பாக உள்ளது. மேலும் இதேபோல் திருத்தணி நகராட்சியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வேலை செய்யும் தேர்தல் பணியாளர் ஒருவர் இதேபோல் மயங்கி விழுந்து திருத்தணி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த தேர்தல் அலுவலர் இரத்த கொதிப்பு காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.